வஉசி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம், அதுதான் வந்து வஉசிக்கான ஒரு மீனிங். ஓகேங்களா? வள்ளியப்பன் உலகநாதன் இது ரெண்டுமே வந்து அவருடைய முன்னோர்களுடைய பேர். வள்ளியப்பன் யார் அப்படின்னா தாத்தா, உலகநாதன் யார் அப்படின்னா அப்பா. வஉசியுடைய அப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆக சிறந்த வக்கீல். அதனாலதான் என்னவோ வஉசி வந்து என்னன்னா ஒரு சிறந்த ஒரு வக்கீலா வந்து இருந்தார். வஉசிக்கு வந்து என்னன்னா பல்முக திறமை வந்து இருக்கு. அவர் ஒரு வழக்கறிஞர், அவர் ஒரு எழுத்தாளர், அவர் ஒரு பேச்சாளர், அவர் ஒரு பிசினஸ் மேன். ஓகேங்களா? பலவேறு பரிணாமங்களை எடுத்து வாழ்ந்த ஒரு மனிதன் தான் வந்து என்னன்னா வஉசி. இப்பேற்பட்ட வஉசி 1872 செப்டம்பர் 5 தூத்துக்குடியில ஒட்டபிடாரத்துல பிறக்கிறார். ஓகேங்களா? நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த ஒட்டபிடாரத்துக்கும் எட்டயபுரம் பாரதி பிறந்த ஊருக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மி. ஓகேங்களா? 1872 வ.உ. சிதம்பரனார் பிள்ளை வந்து பிறக்கிறாரு. 1882 ஒரு 10 வருஷம் கழிச்சு பிறக்கிறவர் தான் வந்து என்னன்னா பாரதி. ரெண்டு பேருமே வந்து என்னன்னா நேர்ல வந்து பார்த்துக்கும் பொழுது பாரதி வந்து வஉசியை மாமான்னு கூப்பிட்டு வரான் ஒரு மரியாதை நிமித்தமா, இல்ல அவங்களுக்குள்ள வந்து அவ்வளோ ஒரு நட்பு வந்து இருக்கு. பாரதி வந்து வஉசி வந்து மாமான்னு கூப்பிட்டு வரான். வஉசி வந்து பாரதியை வந்து என்னன்னா அதுக்கேற்றது போல அவரும் வந்து என்ன விளையாட்டுக்கு மச்சான் மாமா அப்படின்னு வந்து கூப்பிட்டுக்கிற வழக்கம் வந்து இருந்திருக்கு. இதுல இன்னொன்னு நம்ம வந்து பார்க்கணும், வ.உ. சிதம்பரனார் பிள்ளையுடைய அப்பாவா இருக்கக்கூடிய உலகநாதனும் பாரதியுடைய தந்தையும் ரெண்டு பேரும் வந்து க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். அப்ப ஃப்ரெண்ட்ஸோட பசங்க ஃப்ரெண்ட்ஸா தான் வந்து இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சுக்கணும். பட் ஏஜ் கேப் அப்படின்னு பார்க்கும்போது 10 இயர்ஸ் வந்து என்னன்னா ஏஜ் கேப்பா வந்து இருக்கு.